சுமார் இருபது ஏக்கரில் விவசாயம் செய்து வந்த தனிநபர் விவசாயத்தை அழித்துவிட்டு தனியார் நிறுவனத்துடன் இணைந்து சோலார் பேனல் பிளான்ட் அமைக்க முயற்சி. இருக்கும் சோலார் பேனலால் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்களில் நிலத்தடி நீர்மட்டம் குறையும் என விவசாய பொதுமக்கள் திமுக அரசின் அதிகாரிகளிடம் புகார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டது ஆவுடையார் கோவில் தாலுகாவில் உள்ளது வேல்வரை ஊராட்சி. இந்த ஊராட்சியில் உள்ள பாப்பனேந்தல் பகுதியில் உள்ள சுமார் நூற்றிற்கும் மேற்பட்ட ஏக்கரில் அப்பகுதி மக்கள் விவசாயம் செய்து வருகின்றனர். பாப்பானேந்தலுக்கு அருகே உள்ள யோகமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சுரேஷ் என்பவர் கடந்த சில வருடங்களுக்கு முன்னதாக இருபது ஏக்கர் இடத்தை விவசாயத்திற்காக வாங்கியுள்ளார். வெளியூர் நபர் தங்கள் கிராமத்தில் இடம் வாங்குவதை எதிர்த்த பகுதி மக்கள் விவசாயம் செய்வதற்காக மட்டும்தான் அவர் வாங்குகின்றார் என்பதால் அனைவரும் சம்மதித்து அவரை இடம் வாங்கி விவசாயம் செய்து வர வைத்துள்ளனர். அவ்வாறு விவசாயம் செய்து வந்த பகுதியில் தென்னை, மாமரம், பலா உள்ளிட்ட அனைத்து செடிகளையும் வளர்த்து வந்தவர் தற்பொழுது தனியார் சோலார் பேனல் அமைக்கும் கம்பெனி ஒன்றுடன் இணைந்து சோலார் பேனலுக்கான பிளான்ட் ஏற்பாடு செய்து வந்துள்ளார். அந்த இடத்திற்கு சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளும் விவசாயம் இடமாக இருப்பதால் அங்கே அமைய இருக்கும் சோலார் பேனலினால் ஏற்படும் அதிக வெப்பத்தின் காரணமாக நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து வறட்சி ஏற்படும் என்று உணர்ந்த விவசாய பெருமக்கள் அந்த தனியார் சோலார் பேனல் பிளான்ட் அமையக்கூடாது என புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட நிர்வாகம் இது குறித்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் நேற்று மதியம் முதல் சுரேஷ் தன்னுடைய பண்ணையில் இருந்த தென்னை மரங்கள் உள்ளிட்ட அனைத்தையும் ஒக்ரே நீ எந்திரம் மூலமாக அப்புறப்படுத்தி பேனல் அமைப்பதற்கான அடிப்படை வேலைகளை செய்து வந்துள்ளார். இதனை தடுக்கச் சென்ற கிராம மக்களை அவர் சட்டை செய்யாத காரணத்தினால் அவர்கள் கோபம் கொண்டு இன்று காலை மீமிசல் அறந்தாங்கி சாலையில் உள்ள வேல்வள்ளையில் சாலை மறியல் போராட்டம் நடத்த ஆயத்தமானார்கள். சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த மீமிசல் காவல் ஆய்வாளர் சாந்தி மற்றும் ஆவுடையார் கோவில் வட்டாட்சியர் மார்டின் லூதர் கிங் ஆகியோர் சோலார் பேனல் அமைய இருக்கும் தனி நபரின் இடத்தை ஆய்வு செய்தனர். முற்றிலும் விவசாய பணிகள் நடைபெற்று வந்த இடத்தில் சோலார் பேனர் அமைப்பதால் ஏற்படும் பிரச்சனைகள் குறித்து பொதுமக்களும் கேட்டிருந்தவர்கள் அங்கே நடைபெற்ற சோலார் பேனல் பணிகளை தடுத்து நிறுத்தியதோடு இது குறித்து அரசுக்கு அளித்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதுவரையில் தங்கள் சாலை மறியல் உண்டு, எந்த போராட்டமும் நடத்தக்கூடாது என கேட்டுக்கொண்டனர். ஆனால் கிராம மக்களோ தங்கள் கிராமத்திற்கு எதிரான எந்த திட்டத்தையும் இந்த அரசு கொண்டு வருமேயானால் தாங்கள் ரோட்டில் இறங்கி போராட தயாராக இருக்கின்றோம் என்று எச்சரிக்கை விடுத்தனர்.
ஒரு இருபது ஏக்கர் நிலங்களை விலை கொடுத்து வாங்கினார். விவசாயம்தான் செய்கிறேன் என்று மக்களிடம் வாக்குறுதி அளித்துவிட்டு விவசாயம் செய்து வந்தார். தற்பொழுது அவர் வேறு நபருக்கு விற்கப்பட்டு அவர் அவர் மூலமாக சோலார் பேனல் அமைக்கும் திட்டத்திற்கு அடிப்படை பணிகளை செய்து வருகிறார். இதன் மூலம் எங்களுடைய விவசாய பணிகள் பாதிக்கும் என்று கருதிய கிராம பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டம் நடத்துவதற்காக முன்னேற்பாடுகளை செய்தோம். அப்பொழுது தாசில் வட்டாட்சியர் அவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து, நீங்கள் சாலை மறியல் செய்ய வேண்டாம், நான் சம்பவத்தை இடத்தை உடனே வந்து பார்வையிடுகிறேன், அதற்கான தடுப்பாணைகளை நானே வாய்மொழியாக கொடுத்துவிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு பரிந்துரை செய்கிறேன் என்று வாக்குறுதி அளித்துவிட்டு சென்றிருக்கிறார். அது இதன் மூலம் நாங்கள் வந்து அந்த பணிகளில் வட்டாட்சியரோடு இணைந்து அந்த அவருடைய சம்மத செய்தியை கேட்டு தற்பொழுது அந்த சாலை மறியல் போராட்டத்தை நிறுத்தி தற்பொழுது நாங்கள் வாபஸ் பெற்றிருக்கிறோம். இதன் மூலம் அவர்கள் வந்து சரியான நடவடிக்கை எடுக்காத பொழுது மீண்டும் பெரிய அளவில் போராட்டங்கள் செய்ய வேண்டியிருக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். சோலார் பேனல் அமைப்பதன் மூலம் சூரிய ஒளி அதிகமாக ஈர்க்கப்பட்டு வெப்ப சூழல் மாறும் இடமாக இது மாற இருக்கிறது. அதனால் நீர்நிலைகள் உறிஞ்சப்படுவதால் எங்களுடைய அடுத்து நெல் விவசாயம் செய்வதற்கு தகுதியில்லாத பூமியாக மாறும் என்பதிலே நாங்கள் அச்சம் கொண்டு இந்த போராட்டங்களில் நாங்கள் நடத்துவதற்கு முன் வந்திருக்கிறோம்.
சோலார் அமைக்கிறதுக்கு இங்கே வந்திருக்காங்க. அது எங்களுக்கு சுத்தமாக வேண்டாம். இந்த ஏரியாவுக்கு அது வேண்டாம். நிலத்து விவசாயங்களை பாதிக்கும். எங்கள் ரோடு மக்கள் வந்து ரொம்ப இதனால் பாதிக்கப்படுவாங்க. விவசாய நிலத்துக்கும் இந்த சோலாரை போடுற இடத்துக்கும் ரொம்ப பக்கம்தான். இது அழிவுங்கிறதுனால எங்களுக்கு அறவே வேண்டாம். இல்லை இது கவர்மெண்ட் வந்து நாங்கள் செஞ்சு தான் ஆகணும்னு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாக்கா நாங்கள் அந்த ஊரை விட்டு காலி பண்ணி இந்த ஏழு ஊரும் வேறு எங்கேயாவது நாங்கள் போய்.